இதில் வந்து கிட்டத்தட்ட இந்த இரநூறு மில்லியன் மெட்ரிக் டன் சுகர் நம்ம ப்ரொடியூஸ் பண்ணுறதுனால இயங்கக்கூடிய வேளாண் துறையும், இதை சார்ந்து இருக்கக்கூடிய அந்த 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 தொழிற்சாலைகள், அதை சார்ந்து இருக்கக்கூடிய வியாபாரம், சுகர் இன்ட்ரி விலகி இருக்கக்கூடாது.
ம்.
முப்பதுலேருந்து நாற்பது கிராம் சுகர் ஒரு நாளைக்கு உள்ளே போகணும். எதுவுமே அமிர்தமும் அளவுக்கு மிஞ்சினால் விஷம் தானே.
கண்டிப்பா சார். கண்டிப்பா.
அதே மாதிரி தான் சுகரும். சுகரி ப்ராடக்ட்ஸ் ரொம்ப சாப்பிடக்கூடாது. இவனுங்க என்ன பண்ணாங்க, இந்த டயபிட்டிஸை வச்சுக்கின்னு கும்பிட்டி அடிக்கும் போது வியாபாரம் எதனா மாட்டுமா, சுகருக்கு பதில் வேறு ஏதாவது நம்ம எத்தாரலாமா அப்படின்னு ஒரு மூணு பொருள் எடுத்துன்னு வந்தாங்க.
ம்.
Glucose plus fructose is sucrose is sugar, அவ்வளோதான். அதனால் சுகரும் ஒன்று தான், வெல்லமும் ஒன்று தான், நாட்டு சர்க்கரையும் ஒன்று தான்.
<laughs> வணக்கம் நேயர்களே, Dr.C.K.N அவரோட யூடியூப் சேனலுக்கு உங்க எல்லாரையும் அன்புடன் வரவேற்கிறோம். சார், இந்த இந்த சர்க்கரை வந்து விஷத்தன்மை வாய்ந்த ஒரு உணவா சார்?
சொல்லுங்கள்.
நம்ம எவ்வளவோ வந்து இந்த டயபெட்டிக்ஸ் பத்தி பேசினாலும் அது வந்து ஒரு முடியாத ஒரு ஒரு இதுவாக தானே சார் இருக்கு. அது எல்லாருக்குமே ஒரு ஏதாவது ஒரு இதுல வந்து நம்ப முடியலையா, இல்ல அது இன்னும் கேள்வி இருக்கா, இல்ல அவங்க அவங்க நினைக்கிற அந்த பதில் நம்மளால கொடுக்க முடியலையா, ஏதாவது ஒரு விஷயம் அப்படியே இதுவே இருக்குல்ல சார். அப்போ இந்த சர்க்கரைன்றதை பத்தி இன்னுமே இன்னுமே டாபிக் பேசினாலுமே it's not getting over. இது விஷத்தன்மை வாய்ந்த ஒரு உணவா?
சுகர் is a white பாய்சன்னு படிச்சிருப்பீங்க, அதுதானே கேட்குறீங்க.
ஆமா சார்.
முதல்ல சுகர்னா நம்ம என்னன்னு சொல்லிடுவோம். இது வந்து பேசிக் பயோகெமிஸ்ட்ரி லெசன் உங்களுக்கு.
ம்.
இந்த அன்னசத்துன்னு சொல்கிறோம் இல்லையா, கார்போஹைட்ரேட், இதுதான் வந்து abundantly produced molecule on earth.
Okay sir.
Okay, இதோட பேசிக் பில்டிங் பிளாக்ஸ் வந்து glucose, galactose and fructose, single molecule there.
ம். ம். ம்.
மூணுமே வந்து C six H twelve O six, அதாவது ஆறு கார்பன் ஆட்டம், பன்னெண்டு ஹைட்ரஜன் ஆட்டம், ஆறு ஆக்சிஜன் ஆட்டம்.
ம்.
ஆனால் அதோடைய கான்ஃபிகரேஷன் மாறுறதுனால அது வேறு வேறு பொருளாக சித்தரித்து வச்சுருக்காங்க, குளுக்கோஸ், கேலக்டோஸ் அண்ட் ஃப்ரூக்டோஸ்.
ம். ம்.
அதுக்கப்புறம் அது வந்து மோனோசாக்கரைடுன்னு பேர், சிங்கிள் மாலிக்யூல்ஸ்.
ம். ம்.
சாக்கரைட்னா க்ரீக் வேர்ட் ஃபார் சுகர்.
ம்.
டைசாக்கரைட்னா ரெண்டு பொருள், ரெண்டு அணு ஒன்றோட ஒன்று ஒட்டின்னு இருக்குது.
ம்.
அது வந்து lactose, maltose, lactose and sucrose.
Okay.
அதாவது குளுக்கோஸும் குளுக்கோஸும் ஒரு ஒரு குளுக்கோஸும் இன்னொரு குளுக்கோஸும் ரெண்டு குளுக்கோஸ் ஒன்றோட ஒன்று ஒட்டின்னு இருந்தா, மாலிக்யூல் ஒட்டின்னு இருந்தால் அதுக்கு பேர் மால்டோஸ்னு பேர், கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம். ம். ம்.
குளுக்கோஸும் கேலக்டோஸும் ஒட்டின்னு இருந்தால் லாக்டோஸ், அதான் பாலில் இருக்குது.
ஓகே.
குளுக்கோஸும் ஃப்ரூக்டோஸும் ஒட்டின்னு இருந்தால் அது பேர் சூக்ரோஸ், அதான் சுகர், நீங்கள் கேட்குற சுகர்.
ஓகே.
இதுக்கு டைசாக்கரைட், டைனா ரெண்டு.
ம்.
இது புரிஞ்சிச்சா?
புரிஞ்சுது.
இதுக்கு மோலார் மாஸ், மாலிகுலர் வெயிட் எல்லாம் இருக்குது.
ம்.
இப்போ சுகர் வந்து நீங்கள் ஒயிட் பாய்சன் அப்படின்னு நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. Sugar is a white poison, sugar is a white poison.
ம். ம்.
நிறைய ஒயிட் பாய்சன், ஒயிட் திங்ஸை நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். அதாவது உப்பு, சர்க்கரை, முட்டை, சிகரெட்டு.
ம். ம்.
சிகரெட் வெள்ளை பேப்பரில் தானே இருக்குது.
<laughs>
இதெல்லாம் நாலு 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 ஒயிட் பாய்சன். அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் தப்பு.
ஆ.
அது ஏன் வந்தது, எதுக்கு அந்த ட்ரம்பட் ஊதுனாங்கன்னு ஒன்று சொல்லி கொடுத்துட்றேன், புரியுதா? Sugar is not a white poison. Sugar வந்து ultimate food in the world.
Sir.
ஆமாயா, உனக்கு சொல்லித்தரேன், இப்போ சொல்லித்தரேன், சுருக்கமாக முடிச்சிடுறேன்.
சரி.
நூற்றி எண்பதுலேருந்து இரநூறு million metric ton sugar produce ஆகுது உலகத்தில். அதில் எண்பது சதவீதம் கரும்புலேருந்து ப்ரொடியூஸ் ஆகுது.
ம்.
இந்தியாவில் மட்டும் கிட்டத்தட்ட அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு சுகர் மில்ஸ் இருக்குது. பிரேசில் தான் நம்பர் ஒன் சுகர் ப்ரொடக்ஷனில், India number two, China number three. Top ten sugar producing countries இந்த வேர்ல்டு நெட்டில் போட்டால் வந்துடும். நூற்றி எண்பதுலேருந்து நூ இரநூறு மில்லியன் மெட்ரிக் டன் ப்ரொடியூஸ் பண்ணுறோம். அதில் எண்பது சதவீதம் கரும்பிலிருந்தும் இருபது சதவீதம் சுகர் பீட், அந்த பீட்ரூட்னு சொல்லுவாங்க, அதுலேருந்து தயாரிக்கிறாங்க. ரெண்டும் ஒன்று தான்.
ம்.
இது புரிஞ்சிச்சா?
ம்.
இதை நம்பி எத்தனை இண்டஸ்ட்ரி இருக்குது தெரியுமா? இதை நம்பி எவ்வளோ விவசாயம் இருக்குது தெரியுமா? இதை நம்பி எவ்வளோ விவசாயம் இருக்குது?
ஆமா சார். அது வேணா ரைட்டு.
ஆ, இதை நம்பி எவ்வளோ இண்டஸ்ட்ரி சொல்லட்டுமா? Fruit juice, aerated waters, chocolates, ice cream, jam, bakery products, dessert, confectioneries, sweets போயினே இருக்கும்.
ah. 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 ஆமா.
ஓகே, இதில் வந்து கிட்டத்தட்ட இந்த இரநூறு மில்லியன் மெட்ரிக் டன் சுகர் நம்ம ப்ரொடியூஸ் பண்ணுறதுனால இயங்கக்கூடிய வேளாண் துறையும், இதை சார்ந்து இருக்கக்கூடிய அந்த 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 தொழிற்சாலைகள், அதை சார்ந்து இருக்கக்கூடிய வியாபாரம்.
ஆமா சார். ம்.
இப்போது அறுபத்தஞ்சிலேருந்து எழுபது சதவீதம் இண்டஸ்ட்ரியல் யூஸ்க்கு போகுது. Candies, Jam, இதெல்லாம் வந்து ஒன் ஆஃப் the ice creams போயினே இருக்கும்.
okay. ம். கண்டிப்பா சார்.
வேளாண் துறை, அதுக்கப்புறம் உற்பத்தி துறை, மீதி முப்பது சதவீதம் ஹவுஸ் ஹோல்டு. நீங்கள் டீ காஃபிக்கெல்லாம் போட்டுக்கிறீங்களா வீட்டில், பாயசம் பண்ணுறது எல்லாம் அது ஓகே.
ம். ம். ம்.
வேளாண் துறை, உற்பத்தி துறை, தொழிற்சாலைகள், அதை அதில் வேலை செய்யும் மக்களினுடைய எண்ணிக்கை, அதை வியாபாரம் ஆக்குவது, அந்த ட்ரேடு, அதோட ஷாப்ஸு, இதெல்லாம் கணக்கு போட்டினா கிட்டத்தட்ட இருபத்தைந்திலிருந்து முப்பது சதவிகிதம் மனிதகுலம், இந்த இந்த பூமிக்கு பூமியின் மேல் வாழ்ந்து கொண்டிருக்கும் மனிதகுலம் சர்க்கரையை மட்டுமே நம்பியிருக்கிறது.
ம். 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 ம்.
போதுமா? இதை நீ ஒயிட் பாய்சன்னு சொல்கிற. அடுத்தது வருவோம், ஒயிட் பாய்சன் ஏன் இல்லைன்னு சொல்கிறேன்.
ஆ.
Sugar is the most instant energy.
பேலன்ஸு உனக்கு ஸ்டார்ச் மெட்டீரியல்லாம் hundreds and thousands of glucose in linear chain. அதுதான் பாலிசாக்கரைட்னு பேர், ஸ்டார்ச் மெட்டீரியல்னு பேர். உன்னுடைய அரிசி, தானியங்கள், கோதுமை, உருளைக்கிழங்கு இதெல்லாம் இதெல்லாம் வந்து காம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட். சுகர் குடிச்சுனா இன்ஸ்டன்ட் எனர்ஜி. புரிஞ்சுதா?
ம்.
பிறந்ததுலேருந்து நீ சுகர் சாப்பிட்டே வந்துட்ட, ஒத்துக்கிறியா?
ம். ம்.
சுகரை விட்டு நீ விலகி இருக்க முடியாது. சுகர் இன்றி விலகி இருக்கக்கூடாது. முப்பதுலேருந்து நாற்பது கிராம் சுகர் ஒரு நாளைக்கு உள்ளே போகணும். எதுவுமே அமிர்தமும் அளவுக்கு மிஞ்சினால் விஷம் தானே.
கண்டிப்பா சார். கண்டிப்பா.
அதே மாதிரி தான் சுகரும். சுகரி ப்ராடக்ட்ஸ் ரொம்ப சாப்பிடக்கூடாது. Make sure you don't exceed more than thirty forty grams of sugar per day. முப்பது நாற்பது கிராம் சுகருக்கு மேலே உள்ளே போகாமல் பார்த்துக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. இது புரிஞ்சுக்கினியா?
ம்.
இந்த சுகர் உள்ளே போகணும்.
ம்.
சுகரை நீ நிறுத்தக்கூடாது. சுகரை நீ நிறுத்தினா உயிரணுக்கள் இயங்கிவிடும்.
ஸ்டாப் ஆயிடும்ன்றீங்க.
உயிரணுக்கள் ஏங்கும்,
இயங்கும்.
ஏங்கும்மா, ஏங்கி தவிக்கும்.
ஏங்கும்.
ஐயோ என்னை இப்படி கொடுமைப்படுத்துறியே.
<laughs> துரோகம் பண்றியே.
ஆமாம், நீ வந்து சுகரை ஒயிட் பாய்சன்னு பல்லு மேலே நாக்கு போட்டு சொல்லிட்டு போயிட்ட.
<laughs>
ஏன் சொன்ன? அதுக்கு காரணம் இருக்கு. சோழியங்குடுமி சும்மா ஆடாது, புரியுதா?
சரி.
இவனுங்க என்ன பண்ணாங்க, இந்த டயபிட்டிஸை வச்சுக்கின்னு கும்பிடி அடிக்கும் போது வியாபாரம் எதனா மாட்டுமா, சுகருக்கு பதில் வேறு ஏதாவது நம்ம எத்தாரலாமா அப்படின்னு ஒரு மூணு பொருள் எடுத்துன்னு வந்தாங்க.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு அப்புறமா ஆஸ்பேட்டம் எடுத்துன்னு வந்தாங்க, எண்பத்தி நாலுக்கு அப்புறம் சூக்ரோஸ் எடுத்துன்னு வந்தாங்க, தொண்ணூறுக்கு அப்புறமா ஸ்டீவியோ ஸ்டீவியா எடுத்துன்னு வந்தாங்க.
ம். ம்.
இந்த மூணுத்தையும் ஒரு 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 தொழிலதிபர் தான் ஹேண்டில் பண்ணார்.
ஓகே.
இவர் வந்து இதை உலகம் பூரா விற்று பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் பண்ணார், இன்னும் பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ WHO முன்னுக்கு வந்து ஆஸ்பேட்டமை டிக்ளேர் பண்ணிட்டாங்க, சூக்ரோலோஸும் டிக்ளேர் பண்ண போகிறாங்க.
ம்.
இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு பிறகு இந்த சுகர் சப்ஸ்டிடியூட்ஸ், இந்த சுகர் ஃப்ரீ ப்ராடக்ட்ஸை ப்ரொமோட் பண்ணுன்றதுக்காக மனிதர்களின் மனதில் sugar is a white poison என்ற விஷத்தை விதைத்தார்கள்.
ம். ம்.
இதை வந்து ஏனைய மருத்துவ உலகம் ஏற்றுக்கொண்டது. ஏனென்றால் அவர்கள் டேஷ் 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 முடிஞ்சிடுச்சிங்க மேட்டரு.
சரி.
அடுத்தது வருவோம்.
ஆ.
Sugar is a white poison அப்படின்னா முப்பது சதவீத மனிதர்களும் எட்நூறு கோடியில் எட்டு மூணு இருபத்தி நாலு இரநூத்தி நாற்பது கோடி பட்டினியில் சாக வேண்டியதுதான்.
ம். ம்.
புரியுதா?
ம்.
இது ஒரு பக்கம். இது வந்து பொருளாதாரம்.
ம்.
Sugar is a white poison அப்படின்னா இரநூறு மில்லியன் மெட்ரிக் டன் சர்க்கரையை பயன்படுத்தக்கூடிய நாம்
ம். ம்.
இதனால செத்து போயிடணும். ஒத்துக்கிறியா?
ஒத்துக்கிறேன் சார். கண்டிப்பா ஒத்துக்கிறேன்.
இல்லை மொத்த பேரும் போய் ஹாஸ்பிட்டலில் பார்த்துக்கணும்.
கண்டிப்பா.
எட்நூறு பேரும் ஹாஸ்பிட்டலில் பார்த்துக்கணும். ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு டாக்டர் இருக்க மாட்டாங்க. எட் எட்நூறு கோடியும் போயிட்டுமா உள்ள டாக்டர்னு சேர்ந்து தானே பார்த்துனுக்குறான். இது ஒத்துக்கிறியா?
<laughs> ஒத்துக்கிறேன்.
இன்னொன்று வந்து மக்கள் என்ன தெரியுமா முழுசாக தெரிஞ்சுக்கணும், Sucrose sucrose glucose plus fructose sucrose sugar, அவ்வளோதான்.
ஆ.
அதனால சுகரும் ஒன்று தான், வெல்லமும் ஒன்று தான், நாட்டு சர்க்கரையும் ஒன்று தான்.
<laughs>
வெல்லம் சாப்பிட்டா நல்லது, நான் நாட்டு சர்க்கரை போட்டு சாப்பிடுவேன்.
ஆமா சார்.
எல்லாம் ஒன்று தான், சூக்ரோஸ் சூக்ரோஸ். இதை முதல்ல தெரிஞ்சுங்க எல்லாரும்.
ஐயோ.
அதனால சுகர் வந்து ஒரு விஷத்தன்மை வாய்ந்த பொருள் அல்ல. சுகர், அந்த சர்க்கரை என்பது ஒரு உன்னதமான மனித உணவு.
ம். ம்.
இதை நீங்கள் அளவாக பயன்படுத்த தெரிந்து கொள்ள வேண்டும். அதிகமாக பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். Sugar is not a white poison. வணக்கம்.
சார், இப்போ நீங்க இவ்ளோ தைரியமா இது பேசுறீங்களே, உங்களை யாராவது கவுண்டர் பண்ணா என்ன பண்ணுவீங்க?
என்ன நான் இருக்கிறத தான் நான் சொல்றேன். என்ன கவுண்டர் பண்ணுவேன்? மிஞ்சி போனா என் பேர்ல கேஸ் போட போற, போடு.
ஐயோ.
நாங்கள் அதை அதை சந்திச்சு தானே ஆகணும்.
ஆமா சார், அதுதான் சொல்றேன்.
என்ன பண்ண சொல்ற? அப்ப யார் தான் வந்து மக்களுக்கு எடுத்து சொல்றது இதெல்லாம்?
Sir, hats off to you sir.
வணக்கம்.
Thank you sir. உண்மையாகவே எல்லாத்துக்குமே ஒரு கட்ஸ் வேணும் இல்லைங்க. இவ்வளோ தூரம் ஓப்பனாக நான் பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி இருக்கிறதுக்கெலாம் சான்ஸே இல்லை உண்மையாகவே. Sir, we very really proud of you sir. Thanks a lot sir. மீண்டும் அடுத்த சுவாரஸ்யமான எபிசோடில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அமிர்தா.